அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒன்று. என்ன அப்படின்னா, OTM options நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பையர் ட்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி OTM options அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆப்ஷன் செயினில் இது வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு சொல்லுவாங்க, இடது கை பக்கம். இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு, வலது பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது கால் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதோட அர்த்தம் என்னென்னா, சந்தையில் வந்துட்டு நம்மளுக்கு இரண்டே வாய்ப்பு தான். ஒன்று ஏறுமுகம், இல்லைன்னா இறங்குமுகம். அப்போது இந்த ஏறுமுகம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் தான் கால் ஆப்ஷன். அப்போ என்ன அர்த்தம் புட் ஆப்ஷன்னா? அதுக்கு அப்படியே முற்றிலும் மாறுபட்டது இறங்கு முகம். அப்போ புட் ஆப்ஷன்னா இறங்கு முகம். அப்போ கால் ஆப்ஷன்னா மார்க்கெட் ஏறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது, புட் ஆப்ஷன்னா மார்க்கெட் இறங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. அப்போ எங்கிருந்து ஏறும் எங்கிருந்து இறங்கும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்போது தான் நம்மளுக்கு இந்த money option, at the money option, OTM option அப்படின்னு வரும். அப்போ ஸ்பாட், அதாவது ஸ்பாட்டுனா என்எஸ்சி சொல்லியிருக்கிற அடிப்படையில் பார்த்தா நம்மளுக்கு ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கிறதோ அதுதான் ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அண்டர்லைங் வேல்யூ எங்கே இருக்கும், அண்டர்லைங் வேல்யூனா ஸ்பாட் மார்க்கெட். இப்போ 24,010 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 24,000 கால் மற்றும் புட் அதுதான் வந்துட்டு ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அர்த்தம். ஆனால் இங்கே கொஞ்சம் நம்ம மாற்றி யோசிக்கணும். இங்கே தான் பிரச்சனையே இருக்குது. இதை சற்று புரிந்து கொள்பவர்கள் இதை எளிதாக புரிந்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எதை பின்பற்றுறீங்களோ அதையே தொடர்ச்சியாக பின்பற்றுங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம் இப்போ ஒரு தராசுன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த தராசு ஒரு எடைக்கல் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த எடைக்கல் என்னவா இருக்கும்னா, தராசு என்னவா இருக்கும்னா சமமாக இருக்கணும். அதாவது ரெண்டு பக்கமே வெயிட் இல்லை அப்படின்னா அந்த எடைக்கல் தராசு என்ன பண்ணும்னா சமமாக இருக்க வேண்டும். அப்போது இங்கே 24,010 இருக்கிறனால 24,000 காலும் 24,000 புட்டு சமமாக தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல இல்லை. அப்போது இந்த ஆப்ஷன் பிரீமியம் எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னா ஃபியூச்சரோட அடிப்படையில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கை எங்கே சேமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 24,000 50 அப்படின்னு எடுத்துக்கிட்டா புட்டும், 24,100 கால் 125 இருக்காங்க. இதுதான் ரொம்ப அருகில் இருக்குது. அப்போது எல்லை அப்படின்னா 24,050 காலும் எடுத்துக்கலாம், 152 இருக்காங்க. அப்போது இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஃப்யூச்சர் வந்து 24,050லிருந்து 24,100க்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதோட வித்தியாசத்தை எடுத்துக்கலாம், நம்மளுக்கு 16 புள்ளி. அப்போ என்ன அர்த்தம், 24,065 இருக்கிறாங்க, ஃப்யூச்சர் இருக்கிறாங்க. அப்போது இவங்க சொல்கிற ஸ்பாட்டோட அடிப்படையில் ஒன்றுனா 24,000 கால் புட்டு தானே சமமாக இருக்கணும். அப்போ இங்கே என்ன விலையில் அடிக்கிறாங்க அப்படின்னா அப்போது 24,065 தான் ஃபியூச்சர் இருக்குன்னா அப்போ அதனுடைய விலை அப்போ 24,050 கால் 50 புட்டு தான் இங்கே ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் இதை இன்னும் கொஞ்சம் முற்றிலும் உள்ளே கொண்டு போய் பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன அப்படின்னா எக்ஸ்பெரி நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பெரி இப்போ எவ்வளோ பாயிண்ட் இருக்குது நம்மளுக்கு? 50 பாயிண்ட் ப்ரீமியம் இருக்கா? எக்ஸ்பெரி வந்து ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் தான் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால தான் அண்டர்லைங் வேல்யூ நம்மளுக்கு ஸ்பாட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ ஃபியூச்சரும் ஸ்பாட்டும் எங்கே எக்ஸ்பெரியில் ஒன்று ஆக போகிறாங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்கலாம். அப்போது எக்ஸ்பெரியை தவிர்த்து நம்மளுக்கு அட் the மணி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஸ்பாட்டை எடுத்து பார்க்காதீங்க. ரூல்ஸ் படி என்எஸ்சி கொடுத்துருக்கிற ரூல்ஸ் படி ஏடிஎம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பாட்டை தான் எடுத்தாகணும். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் ஏடிஎம்னா ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் ப்ரீமியம் வந்துட்டு என்னவா இருக்கும், ஈக்குவலாக இருக்கும், சமமாக இருக்கும் அப்படிங்கிறத இது வந்து ஒரு புரிதலுக்காகத்தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது சரி அப்படின்னு நான் உங்களை பின்பற்ற சொல்லலை. உங்களுக்கு சரின்னு பட்டால் நீங்கள் பின்பற்றுங்க, சரின்னு படலைன்னா என்எஸ்சி என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் பின்பற்றிக்கோங்க. இது உங்களுக்கு சரி, நான் சொல்வது சரி அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இல்லை இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதோட ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பயனுள்ளாத வகையில் உங்கள் நேரத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. அப்போது ஸ்பாட்டாக இருந்தாலும் சரி ஃப்யூச்சராக இருந்தாலும் சரி, இப்போ நான் ஏடிஎம் அப்படிங்கிறத நான் ஃப்யூச்சராக கன்சிடர் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். அப்போ 24,050 கால் புட்டை ஏடிஎம் எடுத்துக்கிறேன். கால் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இறங்கு முக ஸ்ட்ரைக், இறங்கு முகம்னா நம்மளுக்கு அதிகபட்சம் ஹையிலிருந்து லோ ப்ரைஸை நோக்கி போகிறது, அது டிசெண்டிங் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அப்போ டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கிறது வந்து ஐடிஎம் கால். அப்போது அசெண்டிங் ஆர்டரில் இருக்கிறது ஓடிஎம் கால். அதே மாதிரி உங்களுக்கு டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கிற புட் ஆப்ஷன் நம்மளுக்கு ஓடிஎம் புட் ஆப்ஷன். அதே மாதிரி அசெண்டிங் ஆர்டரில் இருக்கிற put options ITM put options, அப்போது நம்மளுக்கு ஏடிஎம். அப்போ இது எளிமையாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது ஓடிஎம்னால இந்த இடத்தையும் இந்த இடத்தையும், அப்போ ஒயிட் கலர் இமேஜ் எந்த இடத்துல இருக்குதோ கலர் பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்கிற ஆப்ஷன் செயினில் இருக்கிறதா ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு இங்கே பாருங்க, இப்போ 24,500 கால் நம்ம எடுத்துக்கிறோம், 18 ரூபாய் இருக்குது. அப்போ 18 ரூபாய்னா இப்போ 25 லாட் சைஸ்னால் மொத்தமே நம்மளுக்கு ஒரு 450 ரூபா 500 ரூபாய்க்குள்ளே தான் முதலீடு அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், முதலீடு பண்ணுவோம். இந்த 18 ரூபாய் இருக்காங்களேங்க, இது வந்து ஒரு 30 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ 150 ரூபாயோ 200 ரூபாயோ இல்லை அதற்கு அபவ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராபபிலிட்டி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா இது எக்ஸ்பைரிக்குள்ள இது நீங்கள் 18 ரூபா கொடுத்து வாங்கினா உங்களுடைய காஸ்ட் ப்ரைஸ் எப்பவுமே இந்த ஸ்ட்ரைக்கோட இதை ஆட் பண்ணுங்க. அப்போ 24,518 அப்படிங்கிற இடத்திற்கு மேலே போனால் தான் இது ஐடிஎம்மாக மாறும். அதாவது 24,500க்கு மேலே போனால் தான் ஐடிஎம். நீங்கள் வாங்கினது 18 ரூபா அப்படின்னா அப்போ 24,518க்கு மேலே போனால் தான் இது என்னவா மாறும், உங்களுக்கு ஐடிஎம் காஸ்ட்டுக்கு ரிட்டர்ன் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போது 24,010லிருந்து 500 புள்ளிகள் உங்களுக்கு ஏறுறதுனால இதில் ஏதாச்சும் பயன் இருக்குமா அப்படின்னு கேட்டால் சிங்கிள் ஷாட்டில் ஒரே முயற்சியில், அதாவது நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம், அது ஃபெயிலியரே ஆகாமல் ஒரே முயற்சியில் நாளைக்கு ஒரே நாளில் 500 புள்ளி ஏறுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை 1000 புள்ளி ஏறுறாங்க, 200 புள்ளி ஏறுறாங்க, 300 புள்ளி ஏறுறாங்க அப்படின்னா அதுவும் வித்தவுட் ஃபால் ஏறுனா ஏறிட்டே இருக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் இது ஓகே. மார்க்கெட் வந்து சைட்வேக்குள்ளே போயிட்டு சைட்வேக்குள்ளே போட்டு தயக்க தயக்கமாக போகிறாங்க அப்படின்னா இது நான் சொன்ன மாதிரி ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது என்ன ஆகணும், 0 தான் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வீக்கோட ரேஞ்ச், ஒரு வாரத்தோட ரேஞ்ச் நீங்கள் எடுத்து பார்த்தாலே 300 to 500 புள்ளி தான் ஒரு வாரத்தோட ரேஞ்ச். அப்போ ஒரு வாரத்துக்கு இப்போ 24,000லிருந்து நீங்கள் ஒரு வாரத்தோட ரேஞ்ச் எடுத்து அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இதற்கு பாசிபிளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம்னா கிரிக்கெட் விளையாட்டு புரிஞ்சவங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் பாருங்க, ஒரு ஒன் டே மேட்ச் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 450 ரன் அப்படிங்கிறது அடிச்சிருக்காங்க. ஆனால் எளிதில்லை, எல்லா மேட்ச் அடிக்க முடியுமான்னு முடியாது. அப்போ ஒரு 500 ரன் அப்படின்னு பெட் கட்டினா இதுவரை அடைஞ்சதே இல்லை. அப்போ இது எப்படி ரீச் பண்ண முடியும்? அப்போ 500 ரன் அடிப்பாங்கன்னு பெட் கட்டுறதுல வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ரொம்ப குறைவு. அடிக்கலாம், அடிக்க முடியாதுன்ட்டு இல்லை, ஆனால் தொடர்ச்சியாக அடிப்பாங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ ஒரு 300 ரன் அப்படிங்கிறதும் 200 ரன் அடிக்கிறது ஈஸியாக அடிக்கலாம், 100 ரன்ங்கிறது ஈஸியாக அடிக்க முடியும். அப்போ ஒரு 400 500ங்கிறது எல்லா மேட்சுமே அடிக்க முடியாது. அப்போ அதில் போய் பெட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கிரிக்கெட் வல்லுநர்கள் சொல்லுவாங்க அதில் போய் பெட் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. அதுபோல் ஒரு வாரத்தோட ரேஞ்சு 500 புள்ளிகளுக்குள்ளே இருக்கும்போது ஒரு 500 புள்ளிகளுக்கு தள்ளி இருக்கிற ஓடிஎம் ஆப்ஷனை ட்ரேட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் அபாயகரமானது. அப்போ முற்றிலும் இதை அவாய்ட் பண்ணிக்க வேண்டும்.
இதே பாருங்க, இது OTM option அப்படிங்கிறது மார்க்கெட் இதுவரை நம்மளுக்கு என்ன ஆகலை, 24,500 போகவே கிடையாது. அப்போது இனிதான் வருங்காலத்தில் போகணும், போகுமா போகாதாங்கிறது நிச்சயமற்ற ஒன்று. அப்போது இனிதான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ வர 24,500 போகலை அப்படிங்கிறதுனால இது வந்து ஃப்ரெஷ் OTM அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதை இப்போ பாருங்க, இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம மாற்றி யோசிக்கலாம். இப்போது 24,000 ATM எடுக்கிறனால 23,900 நான் எடுத்துக்கலாம். நான் 24,000 கால் போட்ட ATM சொல்லலை, இது வந்து ஸ்பாட்டோட அடிப்படையில் எடுத்துக்கிட்டால் இதுதான். ஆனால் ஃபியூச்சரோட பேஸில் ப்ரீமியம் பேஸ் பண்ணதுனால 24,050 கால் போட்டு தான் நான் ஏடிஎம்மாக எடுத்து நான் பார்த்துட்டு வர்றேன். நான் உங்களை பார்க்க சொல்லி உங்களை வந்துட்டு அழுத்தம் கொடுக்கல. உங்களுக்கு இல்லை நான் சொல்கிற கருத்து புரிஞ்சிருந்தா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லையா NSE சொல்கிறது அண்டர்லைங் ப்ரைஸ் தான் ATM சொல்கிறாங்க, அதையவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் தவறாலாம் உங்களை முன்னிறுத்தலை, எனக்கு அது சரின்னு பட்டதுனால நான் அதை எடுத்துக்கிறேன். உங்களை வந்து நான் வந்துட்டு வற்புறுத்தலை, இதுதான் நீங்கள் பார்க்கணும் இது சரின்ட்டு இல்லை, அது வந்து சரியாக தவறாங்கிறது நீங்களே ஆய்வு பண்ணிக்கோங்க. இப்போ 23,900 காலுடைய அர்த்தம் என்னன்னா 23,900க்கு மேலே சந்தை இருக்கணும்ட்டு. இப்போ 23,900க்கு மேலே இருக்கா நீங்கள் ஸ்பாட்டோட அடிப்படையில் நீங்கள் பார்க்கறதுனால அதுவே நான் சொல்கிறேன், நான் என்னோட கருத்தில் எடுத்துக்கல. அப்போ 23,900 கால் 23,900க்கு மேலே தான் மார்க்கெட் இருக்கானா ஆமுன்னு வந்தாச்சு. ஆமுனால அப்போ எவ்வளோ பாயிண்ட் இருக்காங்க, 23,900க்கு மேலே 110 புள்ளி இருக்காங்க. அப்போ அதோட விலை 247 ரூபா. அப்போ 110 ரூபாய் கழிச்சா 137 ரூபா டைம் வேல்யூ. இது இன்ட்ரென்சிக் வேல்யூ, அதை டைம் வேல்யூ சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லணும். அப்போது இது ஐடிஎம்மாக இருந்து இது 237 ரூபா இருக்காங்களா, இவங்க ஐடிஎம்மாக இருந்து 23,900க்கு கீழே மார்க்கெட்டு போச்சுன்னா இவங்க ஓடிஎம்மாக மாறிடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம், ஐடிஎம்மாக இருந்து ஓடிஎம்மாக மாறுறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இதே 24,500 கால் நம்ம எடுக்கிறது ஓடிஎம்மாக இருக்கிறாங்க. மார்க்கெட் 24,500 டச் பண்ணுற வர ஓடிஎம்மாவே தான் இருப்பாங்க. 24,500க்கு மேலே போனால் தான் ஐடிஎம்மாக மாறுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 23,900க்கு மேலே இப்போ மார்க்கெட் இருக்குது. அப்போ அதனால இவங்க ஐடிஎம் கால். அப்போ 23,900க்கு கீழே மார்க்கெட் போயிடுச்சுன்னா இது OTM காலாக மாறிடும். அப்போ இவங்க கேரக்டர் என்ன, ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம்மாக மாறுறாங்க. அப்போது ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம்மாக மாறுறவங்க இப்போ 247 ரூபா இருக்காங்களா, இவங்க ஒரு 50 ரூபாயோ இல்லை 20 ரூபாயோ 10 ரூபாயோ வர்றாங்க அப்படின்னா இவங்க உங்களுக்கு ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ 300 ரூபாயோ ஆவது எளிது. புரிஞ்சுதுங்களா? ஒரு OTM option அவங்க வந்துட்டு ஐடிஎம்மாக மாறினா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்னவா இருக்கும், குறைவாக இருக்கும், ரிவார்டு வந்து கம்மியாக இருக்கும், எப்போவோ ஒன்று தான். ஆனால் இதில் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இதுவும் கம்மியாக இருந்தால், ஆனாலும் சப்போஸ் வாய்ப்புகள் இருந்தால் ரிவார்டு வந்துட்டு மிக அதிகமாக கிடைக்கும். அப்போது நீங்கள் OTM options தான் ட்ரேடு பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் சான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரெஷ் OTM அப்படிங்கிறத வந்து தவிர்த்துட்டு எதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா 24,000 கீழே இருக்கிறவங்கெல்லாம் ஐடிஎம். அப்போ இந்த ஐடிஎம் ஸ்ட்ரைக்கே ஓடிஎம்மாக மாறுதா கால் சைடு. இதே 24,000 இருக்கு இங்கே இருக்கிற புட் ஆப்ஷன்ஸ் என்ன ஆகுது, ஐடிஎம் புட், இந்த ஸ்ட்ரைக் ஓடிஎம்மாக மாறுதா? அப்போ ஐடிஎம்லேருந்து இவங்க ஓடிஎம்மாக கன்வெர்ட் ஆகுறாங்க. அப்போ இவங்க மீண்டும் ஐடிஎம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் இது மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமையும். அப்போ இந்த மாற ஓடிஎம் ஆப்ஷன்ஸை நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா, அதனால தான் நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், ஐடிஎம் டு ஓடிஎம்மாக மாறி மீண்டும் ஐடிஎம்மாக மாறக்கூடிய ஸ்ட்ரைக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஆப்ஷன் பையருக்கு மிக உகந்தது நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதனால இந்த மாற சான்ஸ் ஓடிஎம் ஆப்ஷன் எளிதாக ஐடிஎம்மாக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ள ஸ்ட்ரைக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி ரிஸ்க்கு குறைவாகவும் ரிவார்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இது ஆப்ஷன் பையர் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அதனால இந்த இடங்கள் எப்படி அமையும் அப்படின்னா ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல தான் இந்த மாதிரி நிகழ்வு நடைபெறும். அப்போ ஆப்ஷன் செல்லர்ஸ் எங்கெல்லாம் ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிற எளிமையை நீங்கள் வந்துட்டு ஆய்வு செஞ்சு புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தாக்கம் மிக அருமையாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.